மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழு நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவனியே பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என்னரிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானிலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட என்னை நாடி இது வேளை விரைந்தோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதைக் கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் வந்த பாசங்களெனும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் தடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பது உனக்கழகாகுமா ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல என் மனம் உன்னடி விட்டகலாது நிலை நிற்க ஏது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமன்றோ நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையும் உண்டோ சந்தகமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அறிகிலேனே வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ இந்த உலகு ஈரேழும் ஏன் அளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதும் மொழியதுகை மோனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுக்காமியேனுமாகினும்
பழியெனக்கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்ப்பவர்கள் பழியார்களோ பாரறிய மனைவிக்கு பாதியுடல் ஈந்த நீ பாலனினை காக்கொணாதோ எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
அன்னை தந்தை என ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ முற்பிறப்பென்ன வினை செய்தனென்றழுவனோ என் மூட அறிவு கழுவனோ முன்னில் என் வினை வந்து மூழுமென்றழுவனோ முக்தி வருமென்று உணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்ன என்றழுவனோ தையலர் கழுவனோ மெய்வளர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ இன்னுமென்ன பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயாமுன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டேனோ கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தேனோ கிளை வழியில் முள்ளிட்டேனோ தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருள் இல்லை என்றேனோ தான் என்று கர்வித்து கொலைகளவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டேனோ வடவு போலே பிறரை சேர்க்காதடித்தனோ வந்த பின் என் செய்தனோ
ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாம் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாய் இருந்தென்ன சீடர்கள் இருந்துமென்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் எமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தை உறவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ கேளாத அந்தமோ இது உனக்கழகுதானோ என் அன்னை மோகமோ இது என்ன சாபமோ இதுவோ உன் செய்கைதானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவேனோ நான் உன்னை அடுத்தும் கெடுவனோ. ஓஹோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை உற்றுப்பாரையா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அளிக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் வரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தரின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி சிறுமணவை முனுசாமி பாடியவை இசைக்கும் எமை அருள்வது இனியுன் கடன்கான் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.